ய் லகீஷா யாங்கதா அதுக்கா மனத்திக்கு வந்து சிவோனது பண்ணே ஏங்க சிக்கு அண்ணா இவப்ன சிவப்னா துடோனா கர்க்கண்டு ஓதிரி தோடஹத்திக்கு அல்ல ஓடாட் ஏனே கேப் கத்ததோ அந்த கண்ணா சரி நான் ஓதேனே லய் நான் ஏன் கூகி நீங்க கேதா ஏ போடி ஹோகி வார ஹெட்டு திசாய்த்து அது ஏன் மாதவள் அங்க நோட்கொம்ப அத்த கிளாடவ்னா ஏ ஓகி நானித்த இவா ஐம்ப்த்தல மூவா மனிவோ மனியா நம்ம எல்லாம நீ அத்தே அந்த நம்ம யஜமான நம்ம மத்திய இவ அம்மா அந்த ஓகே அல்லே இவங்க நீ அல்லே இத நோட் நவோ கிருஷ்ணா அல்லேன ಅಲ್ಲೇ ಆ ಜಯ ಅಮ್ಮ ಮನೆಗೆ ಹೋಗಿ ಉಪ್ಪಿಸ್ಕೊಂಡ್ಬೋ ಅಲ್ಲಿ ಅಡಿಕೆ ಕಾಯಿ ಎಲ್ಲ ಬೇಕು ಮನೆಯದು ಇಪ್ಪತ್ತು ರೂಪಾಯಿ ಅಯ್ಯಮ್ಮನ್ ಕಡೆನೇ ಆಯ್ತ ಹೋಗಂಗೆ ಇಸ್ಕೊಂಡ್ಬೋಕಪ್ಪ ಉಪ್ಪಾ ಹ್ಞೂ ಸರ ನಿಲ್ಕೊಂಬತ್ತೀನಿ ಬಿಡು ಜಯ ಅಮ್ಮನ ಮನೇಲಿ ಏನು ಇಸ್ಕೊಂಬರೋದು ಕೊಡೋದು ಇದ್ರೆ ನನಗೆ ಹೇಳು ನಾನು ಇಸ್ಕೊಂಬತ್ತೀನಿ ಯಾಕಪ್ಪ ನಿಂಗೆ ಹೇಳೋದು ಹಾ ಅದೇನೋ ಜಯ ಅಮ್ಮ ಕನಿಕ್ಕ ಕನ್ಯಾಸ ಏನು ಇಲ್ಲಮ್ಮ ಏನು ನ್ಯಾಸ ಮಾಡಲಿ ಜಯ ಅಮ್ಮ ಹತ್ರ ಅಯ್ಯೋ ಅಯ್ಯಮ್ಮನ್ ಸತ್ತಳು ನಂಗೆ ಗಣ ಬಿಟ್ಟು ಅಯ್ಯಮ್ಮ ಅನ ಮರ್ಯಾದೆ ಇಲ್ದೋನೆ ಹೋಗ ಹೋಗು ಕಲಿತು வதனா வதன சரஸ்வதி ஊட்ட குட்ட நான் சாவித்ரி கொடலேனா நோட் ஜேவா ஜெய பிரதா ஜெய் நீலா ஜெயராத ஜெயலக்ஷ்மி ஜெய் சுதா ஜெய் வாணி ஜை குணிதா ஏனப்பா அன்பு நம்ம அம்புஜா உப்பு பட் பந்தூர ரூபாய் அது உப்பு நான் இன்னொரு கொட்டி இருக்கா நிங் பயிர் இப்போ அஸ்டேயிருக்க ஏன கிருஷ்ணா கமா பா நான் கேதிர சாங்கு நான் உட்கா பாத்தப்பா சாக்கா நீ அஜயம் கேள்வியா நீஜமா கே ஊதுகிட்டாள் நானி மனிக்கு அதே கண்ட் யஜமான் நான் மாய் முச்சை முச்சாயே ஓஹோ நோட்ன்த்த நோட் நீன ஆவா அவ்வளோ நான் உப்புக்கொடு உப்புக்கொடு உப்பா உப்பே இல்ல அவன் நாளின் ஏன் வர்சனே ஆகோய்த்தேனா பத்தானே இல்லை அவனு மத்வியாக எர்டு வருஷ ஆோபனை பத்தான்கொண்டித்தானோ மாட்டில ஆ ஊனப்பா இன்னும் சோபனை மொட்டில்ல எர்ட் மூரு வருஷ ஆய் மத்வாக இவத்தியம் அவன் பந்தி அவன் நீச்ச மண்டி ஓதன் பந்தே இல்லை அதுக்கோத்தவ ரேவா நீப்பு அவனே மத் மார்க்க ஏன் ஏன் மாத்தியா ஹூ மார்க்கு முதன் அஸ்டா அவன் இக்கித்தா வந்த மனித ஆஸ்தி கல்சல்ல அவனிர் பே மனைக்கு அய்ய ஹோக ரேவா நஞ்சன மத்ல இன்ன மொதலாக உப்பு உட ஏ உப்போப்பா இது எல்லாம் ஆகோய்வா ஒன் முட்டி ஆக்கி நான் பத்திர சோம மார்கொடமா சோம மார்க்கிறேன் சோமன் மார்க்கொட் ஜமா ஏப்பா ஜமா அங்கேமா அங்க சீக்கிரங்க ஏனங்க மாத்தியாக்க நீனக்கா நீ அந்தாஸ்தான் எஸ் அவ்வளோ ಅಲ್ಲಿ ನಾವು ಸಮುದ್ರದ ಗಿಡಿತಾ ಇದ್ರಲ್ಲ ಅಲ್ಲಿ ಚೆನ್ನಾಗ್ ಐತಾ ಮೀನುಗಳು ಹ್ಮ್ ನೋಡಿ ಎಷ್ಟ್ ಚೆನ್ನಾಗಾವೆ ಹಗ ಚೆ ದೊಡ್ಡವಾದ್ಮೇಲೆ ಮಾರು ಬಿಡೋಣ ಆಯ್ತಾ ಅಲ್ಲಿ ಉಪ್ ನೀರು ಎಷ್ಟು ಕುಡಿದ್ರು ದಪ್ಪನೇ ಆಗಲ್ಲ ನೀರಲ್ಲ ದಪ್ಪ ಆಗುತ್ತವೆ ಹಾತಪ್ಪ ಆಯ್ತಾಯ್ತು ಹ್ಮ್ ಇವ್ಕಾ ಊಟ ಹಾಕೋಣಪ್ಪ ಯಂಗ ನೀನ್ ಸಂತೋಷ ಹೋಗಿದ್ರೆ ನಂಗೆ ಅಷ್ಟೇ ಸಾಕಪ್ಪ ಹೌದಪ್ಪ ನಾನ್ ಸಂತೋಷ ಆಗಿರ್ಬೇಕಾ ಊನಪ್ಪ ನೀನ್ ಸಂತೋಷ ಹೋಗಿದ್ರೆ ನಂಗೆ ಅಷ್ಟೇ ಸಾಕು ಚಿಕನ

இல்ல மத்தேவ கொடுத்த அஸ்ட் தூராக்கலாணி அன்னது ஒழு ஜான அது ஒன்றா எடு மக்களவெக ஜானே கொடுத்தீனி கொடுபா நீங்க கொடுபட நன் மகளிக்கு ஏன்னா கொடுபட நானே கொடுத்தீனி நீங்க எஸ்ட் தூராங்க ஊட்ட நெத் கொடுக்கற மக்கள் அத்தே இல்வாஹ் குடுத்தீங்க எஸ் துராந்தி நோடு ஓர்த்தா அல்லே அவள் இல்லாக நீங்க ஜானி ஊட்ட கொடுக்க அழிங் நீங்க குடுத்தீர்த்தே நானே நான் பாட்ஸ் பானந்தி ஊட்ட குல்கா யாத்திரோ நம்ம கன் அவள் அவளை கம்லி மங்கள்கு ஆகல நீங்க கேஸ் குடுத கூத்து ஊர் ஓகேவாள் ஏன் அங்க ஏன் அங்கா நீல் பண்வாளே நான் தங்க அவள்காச்சாரண்ணா குட்டி ஆன்தான் அவங்க தன் குட்டா சர்ஸ் பத்தி தூரங்க நாலு ஆய் அது எத்தன ஓவ் காலத ஓதணுவா உலகில்ல உப்பா அவரின் காசிக்க இன்னென் தாழ்வு கடை உப்பா ஏன அது ஏனா சே சே நானே நானே பச்சே பா சடை நானே பச்சே நானே பச்சே மரக்க பிச்சிரு மரக்க பிச்சிரு நான் அதின்டட பா நீ ஆபரே சடை ஓவனேதால அலே கிடவ பத்தி मारதன அங்க நைங்க பச்சேன சிடான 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 ஏ சிடிர мама பா பாம்பே பாம்பட்ல ஏன் பன்னையடின ஓ முகோ பா ஏ ஏரே பிரேன ஏடு வலக்கோங்க انت லே ஏ கிச்ச பந்திரதா ஹ நானா சாமசம்மா நெனத்து தவோல கோ மெர்க்கா ஏ நானா சிடசிட தவோல கோ திதிரமா அந்த ஓய் பேத்தினானு баாண அந்த எத்து கொக்குது பை மிச்சன் மல்கா இல்ல நந்தன தத்ததே திதிரமா பாடா ஓய்து баடானான ஆதென் செல்தா அந்தயா யா திபை நானா பை மிச்சகொர மல்கர பில்ட்ட எட்ட கிளிந்தா பை நான் தத்ததே கல்லடி இமா